Happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Karthik Raghunath இயக்கத்தில் சத்யராஜ், சரிதா, ஜெய்சங்கர் நடிப்பில் டயல் எம் ஃபார் மர்டர் என்ற ஆங்கில படத்தின் தழுவலாக எடுக்கப்பட்ட படம்தான் 1985ஆம் ஆண்டு வெளியான சாவி திரைப்படம். மனைவி சரிதாவை கொல்ல திட்டம் தீட்டும் சத்யராஜ் போலீசில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க சாவியை மையப்படுத்தித்தான் முயற்சியை மேற்கொள்வார். அப்படி ஒரு கிரைம் த்ரில்லர் பாணியில்தான் வடமாநில காதலியை வரவழைத்து தமிழ்நாட்டில் மும்பை இளைஞர் போட்ட ஸ்கெட்ச் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. chennai Kolathur Poompuhar நகர் 12வது தெருவைச் சேர்ந்தவர் 55 வயது ராஜசேகர். இவர் கடந்த 2 ஆண்டுகளாக வாடகை வீட்டில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். பாரிமுனையில் உள்ள தனியார் கம்பெனியில் உதவி மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு மனைவியும் ஐஸ்வர்யா என்ற மகளும் இருக்கிறார்கள். மனைவி தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். மகள் ஐஸ்வர்யா ராயப்பேட்டை பகுதியில் தனியாருக்கு சொந்தமான டீ ஷாப் ஒன்றை குத்தகைக்கு எடுத்து நடத்தி வருகிறார். கடந்த மாதம் 10ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு ராஜசேகர் மற்றும் அவரது மனைவி இருவரும் வேலைக்கு சென்று விட்டனர். மகள் ஐஸ்வர்யா அன்று ஒரு இன்டர்வியூவுக்காக வெளியே சென்று வீட்டுக்கு வந்து பார்த்தபோது நகை மற்றும் பணம் உள்ளிட்டவை திருடு போயிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் வீட்டின் பூட்டை உடைக்காமல் எப்படி திருட்டு நடந்தது என ராஜசேகர் குடும்பத்தார் அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து கொளத்தூர் காவல் நிலைய குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகார் அளித்தனர். இதனையடுத்து கொளத்தூர் குற்றப்பிரிவு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் பெண் ஒருவர் வீட்டுக்கு வந்து தன்னிடமுள்ள சாவியை வைத்து வீட்டை திறந்து நகை மற்றும் பணத்தை திருடிச் செல்வது தெரிய வந்தது. வீட்டின் கதவு எதுவும் உடைக்காமல் அவரிடம் இருந்த சாவியை வைத்து வீட்டை திறந்து திருடிச் சென்றது போலீசாருக்கு பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இதனையடுத்து வீட்டில் இருந்த ராஜசேகர், அவரது மனைவி மற்றும் ஐஸ்வர்யா ஆகியோரிடம் போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டனர். மேலும் சிசிடிவியில் வந்த அந்த பெண் வடமாநில பெண் போன்று இருந்தார். இதனால் அந்த குடும்பத்திற்கு வடமாநில நபர்களோடு தொடர்பு உள்ளதா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில்தான் ராஜசேகர் பையில் இருந்த வீட்டுச் சாவி கடந்த சில நாட்களுக்கு முன்பு காணாமல் போயுள்ளது. இதனால் ராஜசேகர் மாற்று சாவியை வீட்டிற்கு பயன்படுத்தி வந்துள்ளார். இந்த தகவலை அவர் போலீசாரிடம் தெரிவித்தார். சாவி காணாமல் போயிருந்தால் கூட அந்த சாவியை எடுத்தவருக்கு இந்த வீட்டின் சாவிதான் என எப்படி தெரியும்? அதனால் இந்த வீட்டை பற்றி நன்கு அறிந்தவர் கையில்தான் இந்த சாவி இருந்திருக்கிறது என சாவி பட ஜெய்சங்கர் பாணியிலேயே விசாரணையை தொடர்ந்திருக்கிறார்கள் கொளத்தூர் குற்றப்பிரிவு போலீசார்.
இந்த சூழலில்தான் ராஜசேகரின் மகள் ஐஸ்வர்யா ராயப்பேட்டையில் நடத்தி வரும் டீ ஷாப்பில் வடமாநில நபர் ஒருவர் வேலை செய்த விஷயம் போலீசாருக்கு தெரிய வந்தது. மேலும் அவர் கொளத்தூரில் உள்ள ராஜசேகர் வீட்டுக்கு அடிக்கடி வந்து செல்வதும் தெரிய வந்தது. இதனால் போலீசார் அந்த வடமாநில நபர் குறித்து விசாரணை செய்ததில் அவர் மும்பை பகுதியைச் சேர்ந்த 30 வயதான ஆகாஷ் என்பதும் கடந்த ஜூலை மாதம் ஐஸ்வர்யா டீ ஷாப் ஓபன் செய்யும் போது அவர் வேலைக்கு சேர்ந்ததும் தெரிய வந்தது. அந்த தங்கத்தை முதல்ல தூக்கினுவாங்க என்பது போல போலீசார் அவரை பிடித்து விசாரிக்க முயற்சிக்க திருட்டுச் சம்பவம் நடந்த அந்த நேரத்தில் அவர் தனது அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லை என்று கூறி மும்பைக்கு சென்றிருந்ததும் போலீசாருக்கு தெரிய வந்தது. போலீஸ்னா ரவுடிகளை பார்த்ததும் சீரும் சிங்கமாகவும் சென்டிமெண்ட்டை கேட்டா உருகிற தங்கமாகவும் இருக்கணும் யா என்கிற மருதமலை வடிவேலு டயலாக் போல வடமாநில இளைஞரின் தாய் சென்டிமெண்டால் ஒரு பக்கம் உருகினாலும் மறுபக்கம் அந்த வடமாநில இளைஞர் ஆகாஷின் செல்போன் சிக்னல்களை ரகசியமாக கண்காணித்தனர். அப்போதுதான் ஆகாஷின் அந்த சாவி பிளான் போலீசாருக்கு தெரிய ஆரம்பித்தது. இந்த நிலையில் கொளத்தூர் குற்றப்பிரிவு போலீசார் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு ஆகாஷை பிடிக்க மும்பைக்கு கிளம்பிச் சென்றனர். ஆனால் அவர் சென்னைக்கு கிளம்பி வந்துவிட்டது போலீசாருக்கு தெரிய வந்தது. இந்த நிலையில் 21ஆம் தேதி கொளத்தூர் குற்றப்பிரிவு போலீசார் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் பகுதியில் அப்பாவி போல நடந்து சென்று கொண்டிருந்த ஆகாஷை அல்லேக்காக தூக்கினர். இதனைத் தொடர்ந்து அவருடன் திருட்டுச் சம்பவத்தில் ஈடுபட்ட வடமாநில பெண் மற்றும் ஆகாஷின் உடன் பிறந்த சகோதரர் ஆதேஷ் ஆகியோரையும் பிடித்து விசாரணை செய்தனர். விசாரணையில் ஐஸ்வர்யா நடத்தி வரும் டீ ஷாப்பில் வேலை செய்யும் ஆகாஷ் ஐஸ்வர்யா குடும்பத்துடன் ஜென்டில்மேன் போல பழகி வந்துள்ளார். அப்போது ராஜசேகரின் வீட்டுச் சாவியை திருடிக் கொண்ட ஆகாஷ் அதை மறைத்து வைத்துக் கொண்டார். இதற்கு பிறகுதான் சாவி திரைப்பட பாணியில் அவரது பிளானை செயல்படுத்த முயற்சித்திருக்கிறார். அதாவது சில நாட்கள் கழித்து மும்பையில் வசிக்கும் தனது தம்பி ஆதேஷ் மற்றும் சத்தீஸ்கர் மாநிலத்தைச் சேர்ந்த நண்பனின் காதலி சபீனா பர்வாமா ஆகியோரை சென்னைக்கு வரவைத்திருக்கிறார். அதன் பிறகு வீட்டில் யாரும் இல்லாததை தெரிந்து கொண்டு தனது தம்பி ஆதேஷ் மற்றும் சபீனா பர்வாமா ஆகிய இருவரையும் ராஜசேகர் வீட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளார். அப்போது அந்த பெண் வீடியோ காலில் ஆகாஷுடன் பேசும்போது ஆகாஷ் வீட்டை திறந்து எந்த இடத்தில் நகைகள் உள்ளன என்பதை துல்லியமாக கூறியுள்ளார். அதன்படி அந்த பெண்ணும் வீட்டில் இருந்த 3 சவரன் நகை மற்றும் 12,000 ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டு யாருக்கும் தெரியாமல் வீட்டை பூட்டிவிட்டு மும்பைக்கு சென்று விட்டனர்.
இந்த திருட்டுச் சம்பவத்தை நிறைவேற்றும் போது தன் மீது சந்தேகம் வராமல் இருக்க தனது அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லை என்று கூறி திருட்டுச் சம்பவத்திற்கு முன்பே தனது சொந்த ஊருக்கு சென்று விட்டார். அதன் பிறகு ஆகாஷ் அவர்களை மும்பையில் சந்தித்து நகை மற்றும் பணத்தை வாங்கிக் கொண்டு அப்பாவி போல சென்னைக்கு திரும்பியுள்ளார். அப்போதுதான் கொளத்தூர் குற்றப்பிரிவு போலீசாரால் சுற்று போடப்பட்டு கைதாகியுள்ளார். இதனைத் தொடர்ந்து திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட ஆதேஷ் மற்றும் சபினா பர்வம் ஆகிய இருவரும் மும்பையில் இருந்து கிளம்பி சென்னையில் உள்ள ஆகாஷை வேறு இடத்தில் சந்திக்க வந்தபோது அவர்களையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் ஆகாஷை அழைத்துக் கொண்டு ராயப்பேட்டையில் அவர் தங்கியிருந்த விடுதிக்கு சென்று 2.5 சவரன் நகைகளையும் மீட்டனர். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட 3 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்த கொளத்தூர் குற்றப்பிரிவு போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சாவி படபாணியில் எப்படி கொலையாளி சத்யராஜ் சிக்கிக் கொள்வாரோ அதேபோல ஆகாஷும் அவரது கூட்டாளிகளும் போலீசாரின் விசாரணையில் வசமாக சிக்கியிருக்கிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் கதிரவன்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.